Hi friends, welcome to my channel.
Hi friends, இப்போ என்ன செய்ய போகிறேன்னாக்கா மதியம் லஞ்சுக்கு சைட் டிஷ் மாதிரி இப்போ அந்த சக்கரவள்ளி கிழங்கு வச்சுட்டு ஒரு சைட் டிஷ் பண்ணலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு பொடி மாஸ் தான் பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பலாக்கொட்டை அது மாதிரி நிறையா பொடி மாஸ்லாம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பலாக்காய், பலா முசுலையும் போட்டிருக்கேன் நான். நிறைய வெரைட்டி போட்டிருக்கேன் பாருங்கள். பொடி மாஸ்லேயே நிறையா இருக்குது. இப்போ வந்து சக்கரவள்ளி கிழங்குல பொடி மாஸ் பண்ண போகிறேன். ஒரே ஒரு சக்கரவள்ளி கிழங்கு பெருசாக எடுத்திருக்கேன். இது ஒன்றே போதும், நல்லா நிறையா வரும். இப்போ அதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் பொடியாக பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய், உப்பு, எண்ணெய் தாளிக்கிறதுக்கு அவ்வளோதான். இதை வச்சுட்டு சிம்பிளாக ஒரு கிழங்கு மட்டும் இருந்தாலே போதும், சைட் டிஷ் செஞ்சிடலாம். இப்போ இதை என்ன பண்ணணும், இது நல்லா கழுவி தான் வச்சுருக்கேன். தண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்குது. இதில் போட்டு வேக வச்சுக்கலாம். ரொம்ப குழைய வேக விடக்கூடாது. கேரட் துருவுறதுல துருவுற அளவுக்கு வேக வச்சா போதும். நல்லா மண் இல்லாமல் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். மரவள்ளி கிழங்கு மாதிரி இருக்காது. சீக்கிரம் சக்கரவள்ளி கிழங்கு சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 10 நிமிஷத்துலேயே செக் பண்ணி பாருங்கள். கத்தி வச்சு குத்தி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இறங்காமல் ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக கத்தி இறங்குனுச்சுனாலே எடுத்துருங்க போதும். ரொம்ப வெந்து குழஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து துருவ முடியாது, அப்படியே கொல கொலன்னு ஆகிடும் அப்படியே. அதனால் அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க பார்த்து. ஒரு 10 நிமிஷம் ஆனோடனே அப்பப்போ கத்தியால் குத்தி பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். இது வேகட்டும். வெந்த பிறகு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சக்கரவள்ளி கிழங்கு குழந்தைங்களுக்கு நல்லா நிறையாவே கொடுக்கலாம். வேகட்டும், எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். வெந்துருச்சா பார்க்கலாம். ரொம்ப வெந்து குழைய விட்டிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். கத்தி இறங்குது, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம் அப்படியே. இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறின பிறகு தோலெல்லாம் உரிச்சிட்டு துருவி எடுத்துக்கலாம் அப்படியே. இப்போ சக்கரவள்ளி கிழங்க வேக வச்சு தோலை உரித்து எடுத்தாச்சு. ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா 3 கலரில் கிடைக்கும். ஒன்று வந்து அந்த வயலட் கலர், பர்பிள் கலர்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி வயலட் கலரில் நல்லா டார்க் வயலட் கலரில் இருக்கும். இதை விட இன்னும் கொஞ்சம் எல்லோவாக இருக்கும். ஒன்று ஒயிட்டில் இருக்கும். அதெல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லதும் உடம்புக்கு. அதெல்லாம் இங்கே நம்மளுக்கு கிடைக்காது பாருங்கள். இந்த ஒரு கிழங்கு மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை துருவிக்கலாம் அப்படியே.
ரொம்ப குழஞ்சிச்சின்னா அப்படியே கொல கொலன்னு ஆகிடும். இந்த மாதிரி உதிர உதிர அப்படி பூ மாதிரி வராது. அதனால் பார்த்து வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்படி துருவுறது இல்லைன்னாலும், கேரட் துருவுறது இல்லைன்னாலும் கையில் மசிச்சு விட்டுக்கலாம் அப்படியே. இதே போல் எல்லாத்தையும் துருவிட்டு பார்க்கலாம். இந்த நாரெல்லாம் அப்படியே நின்றுடுச்சு பாருங்கள். இப்போ தாளிச்சுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு பொடி மாஸ். இப்போ வந்து ஒரு சில ஊருங்களில் வந்து புட்டும்பாங்க, சில ஊரில் வந்து எங்கள் ஊரில் வந்து பொடி மாசுன்னு தான் சொல்லுவோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புட்டுங்கிறாங்க. சொரா புட்டு, வாழைக்காய் புட்டு, உருளைக்கிழங்கு புட்டுங்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறது. இப்போ தாளிச்சிக்கலாம். கடலெண்ணெய் வேணாம், தேங்காய் எண்ணெயில் தாளிச்சோன்னா நல்லா சூப்பராக இருக்கும் பொடி மாஸ்லாம். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம் 2 ஸ்பூன் போல். இப்போ கடுகும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். இப்போ கடுகும் உளுத்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ்வை நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க. துருவி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கு, அதாவது sweet potato, ரொம்ப போட்டு அப்படியே கடையாமல் அப்படியே லைட்டாக விட்ருங்க. இப்போ இந்த கிழங்குக்கு தேவையான உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். ஏற்கனவே வெங்காயத்தில் கொஞ்சம் போட்டிருக்கோம் வதக்கிறதுக்கு, அதனால் சும்மா லைட்டாக போட்டால் போதும். உருளைக்கிழங்கை விட இது இன்னும் நல்லதுன்னு கூட சொல்லலாம். நிறைய நார்ச்சத்து இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்குது. நல்லா தாராளமாக எடுத்துக்கலாம். பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அவங்களாம் நல்லா தாராளமாக எடுத்துக்கலாம் சக்கரவள்ளி கிழங்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், சக்கரவள்ளி கிழங்கு பொடி மாஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா அப்படியே உதிர் உதிராக இருக்கணும். நல்லா குழையாமல் எடுத்துட்டிங்கன்னா நல்லா பூ பூவாக அப்படியே வரும். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு பொடி மாஸ் பண்ணியாச்சு. சூப்பராக காரக்குழம்பு தான் வச்சுருக்கேன். மாங்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு காரக்குழம்பு வத்த குழம்பு அதுங்களுக்கெல்லாம் நல்லா மேட்ச் ஆகும். எப்பயுமே பெரும்பாலும் எல்லோரும் அப்படி தான் வைப்போம். நம்ம காரக்குழம்பு வத்த குழம்பு வைக்கிற அன்றைக்கி தான் பொடி மாஸ் மாதிரி பண்ணுவோம். சாம்பாருக்கெலாம் அந்த அளவுக்கு எடுக்காது, குருமா குழம்புக்கும் எடுக்காது. அதனால் காரமாக வைக்கிற அன்றைக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், காரக்குழம்பு தான் வச்சுருக்கேன், மாங்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு. sweet potato podemas சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது சக்கரவள்ளி கிழங்கு. வாரத்தில் ஒரு 2 நாள் கூட சாப்பிட்லாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் கொஞ்சமாக. சும்மாவே சாப்பிட்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். சும்மா ஈவினிங் டைமில் இதே மாதிரி தாளித்து கூட டீ டைமுக்கு கூட சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு தான் தொட்டு சாப்பிட்ணுன்னு கிடையாது. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு துருவிட்டு தாளித்து ஒரு கப்பில் போட்டு கொடுத்துட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் டீயோ காஃபியோ போட்டு கொடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் பாருங்கள். ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கு லஞ்சுக்கு தொட்டும் சாப்பிட்டுக்கலாம், சைட் டிஷ் மாதிரியும். இதை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும்.